வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா விரைவாக நம்மளுடைய உடல் பருமன் குறையக்கூடிய முக்கியமான ஒரு முத்ரா பார்க்கலாம். இதுல உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு இரண்டு மணி நேரம் சென்ற பிறகு இந்த பயிற்சி என்பது செய்யலாம். வெறும் வயிற்றுல செய்யலாம்னா தாராளமா செய்யலாம். காலையில ஒரு தடவை செய்யலாம், சாயந்தரம் ஒரு தடவை செய்யலாம். நேரங்கள் என்று பார்க்கும் பொழுது அஞ்சு நிமிடத்திலிருந்து பத்து நிமிடம் வரைக்கும் செய்யலாம். யார் யாரு செய்ய வேண்டாம் என்று பார்க்கும் பொழுது அதிகமாக வெப்பம் இருக்கக்கூடிய, உடல்ல வெப்பம் இருக்கக்கூடிய நபர்கள் மேற்கொள்ள வேண்டாம். கன்சீவா இருக்கும் பொழுது பெண்கள் மேற்கொள்ள வேண்டாம். அதே போல மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்கள்ல பெண்கள் மேற்கொள்ள வேண்டாம். வேற ஏதாவது உடல் ரீதியாக பிரச்சனைகள் இருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது என்பது நல்லது. இதுல இப்ப நம்ம பதிவை பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா நம்ம விரல்களை அடங்கி இருக்கக்கூடிய பஞ்சபூதம் பார்க்கும் பொழுது இது நெருப்பு, இது காத்து, ஆகாயம், பூமி, நீர். இந்த நம்மளுடைய பஞ்சபூத தத்துவங்கள். இந்த தத்துவம் நன்றாக இயங்கும் பொழுது உடல்ல வந்து எந்த விதமான பிரச்சனைகளும் இருக்காது. அந்த தத்துவங்கள் மாறும் பொழுது உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் மேற்கொள்ளக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் நம்மளுடைய அதாவது நில தத்துவம் அதிகரிக்கும் பொழுது உங்களுடைய உடல் பருமன் என்பது அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதை நான் வந்து இதை நம்ம எவ்வாறு கட்டுப்படுத்தலாம் என்று பார்க்கும் பொழுது இது வந்து மண்ணு தத்துவம், அதாவது இது ஆகாயம், மண்ணு, இது நீர், இது நெருப்பு. இந்த விரலை இப்படி கோல் பண்றோம். இந்த இடத்துல மெதுவாக அழுத்தம் கொடுத்தால் போதும், இப்படி வைத்து பிரஸ் பண்ணலாம் வேண்டாம். அதே போல இந்த கையில செய்யும் பொழுது, உதாரணத்துக்கு இந்த விரல்ல மேற்கொள்ளும் பொழுது இந்த விரல நம்ம மேற்கொள்ளப்பட வேண்டும். இந்த நிலையில உங்களுக்கு தொடையின் மேற்ஸ்தானத்துல வைத்தபடி இதை நீங்க வந்து தியான நிலையிலும் செய்யலாம், இல்ல தரையில அமர்ந்து கொண்டும் செய்யலாம், நாற்காலியில அமர்ந்து கொண்டும் செய்யலாம், நின்று கொண்டும் செய்யலாம். தவறு என்பது கிடையாது. இப்ப நாம நாற்காலியில அமர்ந்து கொண்டு செய்யறோம்னா நிமிர்ந்த நிலையில செய்யக்கூடிய ஒரு நிலை. அதே போல தரையில அமரும் பொழுதும் உங்களுக்கு வந்து வஜ்ராசன நிலையில அமர முடிகிறது, இல்ல சுகாசனம், இல்ல அர்த்த பத்மாசனம், உங்களால் எது முடிகிறதோ அந்த ஆசனத்தில் அமர்ந்து கொண்டு இந்த பயிற்சி என்பது செய்யலாம். தரையில அமரும் பொழுது வெறும் தரையில அமர வேண்டாம், பெட்ஷீட்டோ பாயோ மேட்டோ பயன்படுத்துவது என்பது நல்லது. இந்த முத்ரா முடித்த பிறகு நம்ம உணவு எடுப்பதா இருந்தாலும் சரி, இல்ல குளிக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். இந்த முத்ராவை பொறுத்த வரைக்கும் வெப்பம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது உண்டு. அதனால உங்களுக்கு அதிகமாக வெப்பம் இருக்கக்கூடிய நிலையில இந்த பயிற்சி என்பது மேற்கொள்ள வேண்டாம். நன்றி, வணக்கம்.